கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் ஒரு சில வசனங்கள். இவைகளுக்கு பின்பு இயேசு திபேரியா கடற்கரையிலே மறுபடியும் சீஷர்களுக்கு தம்மை வெளிப்படுத்தினார். வெளிப்படுத்தின விவரமாவது, சீமோன் பேதுருவும் திது என்னப்பட்ட தோமாவும் கலிலேயா நாட்டில் உள்ள கானா ஊரானாகிய நாத்தான்வேலும் செபெதேயுவின் குமாரரும் அவருடைய சீஷரில் வேறு 2 பேரும் கூடியிருக்கும் போது சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி, மீன் பிடிக்கப் போகிறேன் என்றார். அதற்கு அவர்கள், நாங்களும் உம்முடனே கூட வருகிறோம் என்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போய் உடனே படகில் ஏறினார்கள். அந்த ராத்திரியிலே அவர்களுக்கு ஒன்றும் பிடிக்கவில்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாம் தொடர்ந்து 3 வாரங்களாக கடந்த நாட்களிலே பேதுருடைய வாழ்க்கை வரலாறை குறித்து தியானித்து வருகிறோம். இந்த 4வது வாரத்திலும் கூட பேதுருவை குறித்து ஆராய்ந்து பார்க்கிற பொழுது இந்த யோவான் சுவிசேஷம் 21ஆம் அதிகாரத்திலே உயிர்த்தெழுந்த பிறகு, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு மூன்றாவது முறையாக சீஷர்களுக்கு தம்மை வெளிப்படுத்துகிறார். இந்த சம்பவம் மத்தேயுல இல்ல, மாற்குல இல்ல, லூக்கால இல்ல. ஆனா யோவான் தான் அதை குறிப்பெடுத்து வைத்திருக்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இயேசு கிறிஸ்து முதலாவதாக சீஷர்களுக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார். அப்போ தோமா இல்லை. இரண்டாவது முறை சீஷர்களுக்கு தன்னை வெளிப்படுத்துவது தோமா இருக்கிறார். அவருக்கு தம்மை வெளிப்படுத்தினார். ஏன்னா தோமா இயேசு கிறிஸ்துடைய காயங்களை கைகளை போட்டு பார்த்தாலொழிய நம்ப மாட்டேன் என்று சொல்லி பிடிவாதமாக இருந்தான். கர்த்தர் தோமாவை முக்கியப்படுத்தும் விதமாக தம்முடைய இரண்டாவது தரிசனத்தை அவளுக்கு காண்பித்தார், அவளுக்கு காட்சி கொடுத்தார். அல்லேலூயா. அந்த தோமா தான் இந்தியாவுக்கு வந்தார். அந்த நாளிலிருந்தா என்றைக்கு கர்த்தர் தம்மை தோமாவுக்கு உயிர்த்தெழுந்த பிறகு வெளிப்படுத்தினாரோ அதற்கு பிறகு அவன் சந்தேகமே படவில்லை. இந்திய தேசத்துக்கு அப்போஸ்தலனாய் கடந்து வந்ததை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப இந்த திபேரியா கடற்கரை ஓரத்திலே ரெண்டு முறை காட்சி கொடுத்தும் ஆண்டவரை அவர்களுக்கு, சீஷர்களுக்கு ஒரு தனிமை உணர்வு வந்துவிட்டது. 3 ஆண்டுகள் சீஷர்களோடு இருந்தார், அநேக உபதேசங்களை கொடுத்தார், அநேக அற்புதங்களை செய்தார். அந்த எண்ணங்கள் மறந்துவிட்டது. உயிர்த்தெழுந்த பிறகு பேதுரு முதலாவதாக ஓடி கல்லறை சீலைகளில் இயேசு வைத்திருந்த உடல் சரீரத்தெல்லாம் பார்த்தான். பார்த்துவிட்டு தன்னை ஆச்சரியப்பட்டு கடந்து வந்தான். அதற்கப்புறம் முதலாவது முறையாக கர்த்தர் காட்சி கொடுத்த போது சீமோன் பேதுருட்ட இது இருந்தார். இரண்டாவது முறை காட்சி கொடுக்கும் போது சீமோன் பேதுரு இருந்தார். ஆனா இந்த இடைப்பட்ட காலத்திலே அவர்கள் கடற்கரையிலே, திபேரியா கடற்கரையிலே பேதுரு சீஷன் கூடியிருக்கிற பொழுது அந்த திபேரியா கடற்கரை யாரெல்லாம் இருந்தார்கள் என்று சொன்னால், சீமோன் பேதுரு, திது என்னப்பட்ட தோமா, கலிலேயா நாட்டில் உள்ள கானாவூராகிய நாத்தான்வேலும், செபெதேயுவின் குமாரரும், அவருடைய சீஷரும், அவருடைய சீஷர் வேறு 2 பேரும் கூடியிருக்கும் பொழுது, அல்லேலூயா. அப்ப எண்ணிரலாம், 7 பேர், 7 சீஷர்கள் அங்கே கூடியிருக்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த 7 பேர் கடற்கரையிலே கூடியிருக்கிறார்கள். ஏன்னா இந்த சீஷர் அனைவருமே கடற்கரை ஜனங்கள், மீன் பிடிக்கிற தொழிலை செய்து வருகிறவர்கள் இந்த 7 சீஷர்களும். அப்ப சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி, மீன் பிடிக்க போகிறேன் என்று சொன்னார். அப்ப மற்ற சீஷர்கள் நாங்களும் கூட வருகிறோம் என்று சொல்லி படவில் ஏறி இரவு நேரத்தில் அங்கே மீன் பிடிக்க போனார்கள். ஆனால் அந்த நாளிலே அவர்களுக்கு ஒன்றும் அகப்படவில்லை. அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை பற்றி வைத்திருக்கிற தரிசனத்தின் திட்டத்தையும் அவர்கள் உணர்வில்லாதவர்களாயிருந்தார்கள். சீமோன் பேதுரு உட்பட 7 சீஷர்களும் உணர்வில்லாமல் காணப்பட்டார்கள்.
மீண்டும் மீன் பிடிக்கிற பொருள் போகிற பொழுது அவர்களுக்கு மீன் அகப்படவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நடக்கிற காரியம் பார்க்கிறோம். விடியற்காலமான போது இயேசு கரையிலே நின்றார். அவரை இயேசு என்று சீஷர்கள் அறியாதிருந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, பிள்ளைகளே, புசிக்கிறதுக்கு ஏதாயிலும் உங்களிடத்தில் உண்டா என்றார். அதற்கு அவர்கள் ஒன்றுமில்லை என்றார்கள். அல்லேலூயா. இவர்கள் ராமுழுதும் மீன் பிடிக்க போய் மீன் கிடைக்கவில்லை. அங்கே கர்த்தர் அவர்களுக்கு ஒரு மீனும் கிடைக்காதபடி செய்தார் என்றும் சொல்லலாம். அல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் அவர்களை வைத்த திட்டம் மகா பெரிது. மீன் பிடிக்க அல்ல, உங்களை மனுஷரை பிடிக்கவாய் மாற்றுவேன் என்று சொல்லி ஒரு உன்னதமான வேலையை, கடலுடைய வேலையை, பரலோகத்தின் வேலையை அந்த சீஷர்களுக்கு அவர் கடமையாக்கி கொண்டிருக்கிற வேளையில அதற்குரியதான காரியம் கைக்கூடி வராதபடினாலே, அடுத்த கட்ட வெளிப்பாடு வராதபடினாலே, ஆண்டவருக்காக காத்திருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் இல்லாதபடினாலே, பரிசுத்தாவின் வல்லமை அவர்களுக்குள் கிரியை செய்யாதபடினாலே மறுபடியும் அவர்கள் மீன் பிடிக்க போனதை பார்க்கிறோம். ஆனால் மீன் பிடிக்க போய் மீன் கிடைக்கல, அவர் கரைக்கு வந்து விட்டார்கள். கரையில் அவர்கள் சோர்ந்து போயிருந்த வேளையில ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கரையிலே நின்றார். அங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கேட்கிறார். இயேசு அவர்களை நோக்கி, பிள்ளைகளே, புசிக்கிறதுக்கு ஏதாயிலும் உங்களிடத்தில் உண்டா என்றார். பிள்ளைகளே, புசிக்கிறதுக்கு உங்கள்கிட்ட ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டார். அவர்கள் இல்லை என்று சொன்னார்கள். ஏன்னா மீனை வச்சுதான் எல்லாம் வருமானம். மீனை அவங்க சமைச்சு சாப்பிடலாம், மீனை விற்று காசாய் மாற்றலாம், காசாய் மாற்றின பணத்தை கொண்டு போய் பலவிதமான பொருட்களை வாங்கி செலவழிக்கலாம். ஆகவே மீன் இல்லைன்னா அவங்ககிட்ட ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிள்ளைகளே புசிக்கிறதுக்கு ஏதாவது வச்சிருக்கீங்களான்னு கேட்டபோது இல்லை என்று சொன்னார்கள். அப்பொழுது அவர், நீங்கள் படகுக்கு வலதுபுறமாக வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்றார். அப்படி அவர்கள் போட்டு திரளான மீன்கள் அகப்பட்டதினால் அதை இழுக்க மாட்டாதிருந்தார்கள். ஆதலால் இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷன் பேதுருவை பார்த்து, அவர் கர்த்தர் என்றான். அவர் கர்த்தர் என்று சீமோன் பேதுரு கேட்டவுடனே தான் வஸ்திரம் இல்லாதவனாய் இருந்தபடினால் தன் மேற்சட்டையை கட்டிக்கொண்டு கடலில் குதித்தான். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அப்ப இயேசு கிறிஸ்து சீஷர்களிடம் சொல்லுகிறார், நீங்க படகு ஓட்டி கொண்டு போங்க, வலது பக்கத்துல வலையை போடுங்க, உங்களுக்கு மீன் அகப்படும். அப்ப வலது பக்கத்துல வலையை போட்டாங்க, திரளான மீன் கிடைச்சிட்டு. அல்லேலூயா. 153 பெரிய மீன்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அதை மீனை கரையில இழுக்கும் பொழுது யோவானுக்கு வெளிப்பாடு வந்துவிட்டு, நம்ம கூட இருப்பது இயேசு கிறிஸ்து என்ற எண்ணம் அவனுக்கு வந்ததுனால பேதுருவை பார்த்து சொல்கிறார், நம்ம கூட இருக்கிறது கர்த்தர், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருக்கிறார் என்று சொன்ன உடனே அவன் வஸ்திரம் சரியாதபடினாலே அவன் கடலில் குதித்ததாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆகவே இந்த பேதுருவை குறித்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் வந்து அந்த வேலையை கொடுத்து அந்த வேலையில நடத்தினாதான் அதை செய்வேன், இல்லாட்ட செய்ய மாட்டேன். எனக்கு கர்த்தர் ஒரு வேலை கொடுப்பார் என்று சொன்னால் அது கொடுக்கக்கூடிய தரிசனமும் வலிமையும் கடமையும் எனக்கு வேண்டும். அந்த கடமை இல்லாத, வலிமை இல்லாத, வழி இல்லாத, அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற ஆலோசனை இல்லாதபடியினாலே பேதுரு இப்படிப்பட்ட கிரியைகளை செய்து வருகிறதை பார்க்கிறோம். மோசே கூட வனாந்தரத்திலே வழி நடந்து வருகையிலே ஆண்டவரை பார்த்து மோசே சொல்கிறார், நீர் உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன் செல்லாவிட்டால் நாங்க எங்கேயும் போக மாட்டோம், இங்கே தான் இருப்போம். உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன் போக வேண்டும். அப்படிதான் கர்த்தர் சொன்னாரு, என் சமூகம் உனக்கு முன்பதாக கடந்து செல்லும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப அடுத்ததாய் பார்க்கிறோம், மற்ற சீஷர்கள் கரைக்கு ஏறக்குறைய 200 முழ தூரத்தில் இருந்தபடினாலே படகிலிருந்து கொண்டே மீன் உள்ள வலையை இழுத்துக் கொண்டு வந்தார்கள். அப்ப மீன்களை இழுத்து கொண்டே வருகிறார்கள். படகு ஒரு பக்கம் வருது, அந்த கரையில் அப்படியே இழுத்து கொண்டே வருகிறார்கள். ஏன்னா மீனை பிடிச்சி படகுல போடுறதுக்கு வழி இல்லை, அதை தூக்கவும் அவங்களுக்கு பலன் இல்லை. ஆகவே படகுலே அந்த 200 முழ தூரத்தில் இருக்கிறது. அந்த கடற்கரையில ஓரத்திலே அவர்கள் அதை மீன்களை பிடித்துக் கொண்டே வருகிறார்கள். ஒருவேளை கடல்ல குதித்த பேதுரு நீச்சல் அடிச்சுட்டே வந்திருக்க கூடும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அவர்கள் கரையிலே வந்திருக்கிற போது கரி நெருப்பு போட்டிருக்கிறதையும் அதன் மேல் மீன் வைத்திருக்கிறதை அப்பத்தையும் கண்டார்கள். அல்லேலூயா. கரி நெருப்பு இருக்கிறது. அந்த கரி நெருப்புல வச்சு ஆண்டவர் அழகா மீன்களை சுட்டு பொரிச்சு வச்சிருக்கிறார், சுட்டு வச்சிருக்கிறார். அல்லேலூயா. அங்கே அப்பத்தையும் இவர்களுக்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆகவே இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது பிடித்த மீன்களில் சிலவற்றை கொண்டு வாருங்கள் என்றார். சீமோன் பேதுரு படகில் ஏறி 153 பெரிய மீன்களால் நிறைந்த வலையை கரையில் இழுத்தான். இத்தனை மீன்கள் இருந்த வலை கிழியவில்லை. இயேசு அவர்களை நோக்கி, வாருங்கள், போஜனம் பண்ணுங்கள் என்றார். அவரை கர்த்தர் என்று சீஷர்கள் அறிந்தபடியினாலே அவர்களில் ஒருவனும் நீர் யார் என்று கேட்க துணியவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்ப வலைகளை இழுத்து கொண்டு வர்றாங்க. 153 பெரிய மீன் இருக்கு, ஆனா வலை கிழியவில்லை. அல்லேலூயா. அப்ப மீன் கிடைக்காததுக்கும் கிடைத்த மீன் இவ்வளோ மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை. அல்லேலூயா. ஒரு நல்ல காரியத்தை, ஒரு மேன்மையான காரியத்தை, ஆண்டவருடைய ஊழியத்தை சீஷர்கள்ட்ட கொடுக்கிற வேளையில மீன் கிடைக்காமல் போவதினாலே அவர்களுக்கு ஆண்டவருடைய நினைவு வருகிறது, ஆண்டவருடைய காரியம் வெளிப்படுகிறது. ஒருவேளை மீன் கிடைச்சிருந்தா நாங்க மீன் பிடிச்சிட்டோம் சொல்லி பெருமை பாராட்டுவதற்கு ஏதுவாகவும் எங்க சொந்த திறமையினால் நாங்கள் வாழப்போகிறோம் என்பது என்ற எண்ணம் அவருக்கு வந்திருக்கும். ஆனால் மீன் கிடைக்காமல் கர்த்தர் செய்தார். அல்லேலூயா. ஆனா பிடித்த மீன்கள் 150 பெரிய மீன்கள் வலையில் இழுத்துட்டு வந்தாலும் வலை கிழியவில்லை. அப்ப வலைக்கு கூட ஆண்டவர் வலிமையை கொடுத்தார். இப்ப வலை கிழிஞ்சதுன்னா எல்லா மீனும் தப்பிச்சு போயிடும். அதனால ஒரு தேவ விருத்தி இல்லை, ஒரு ஆசீர்வாதம் இல்லை. அந்த ஆசீர்வாதத்தை சீஷருக்கு காண்பிக்க வேண்டும் என்பதற்காக கர்த்தர் அந்த பெரிய அந்த வலை கிழியாதபடிக்கு பாதுகாத்தார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. இயேசு அவர்களை நோக்கி, வாருங்கள், போஜனம் பண்ணுங்கள் என்றார். அவரை கர்த்தர் என்று சீஷர்கள் அறிந்தபடியினாலே அவர்கள் ஒருவனும் நீர் யார் என்று கேட்க துணியவில்லை. அப்பொழுது இயேசு அந்த அப்பத்தையும் மீனை எடுத்து அவர்களுக்கு கொடுத்தார். இயேசு மரித்தோரிலிருந்து எழுந்த பின்பு தம்முடைய சீஷர்கள் தரிசனங்களில் இது மூன்றாவது தரிசனம். அல்லேலூயா. அப்ப கடற்கரையில வந்து ஆண்டவர் மீனை சுட்டு வச்சிருக்கிறார், அப்பத்தை வச்சிருக்கிறாரு, அவங்க பசி ஆறுவதற்கு எல்லா ஏற்பாடுங்க செஞ்சு வச்சிருக்கிறாரு. ஒருவேளை அந்த இடத்துல ஆண்டவர் ஏற்கனவே மீனை பிடிச்சு சுட்டு வச்சிருந்தாரோ, பொரிச்சு வச்சிருந்தாரோ, இல்ல அவர்கள் கொண்டு வந்த மீனை பொரித்தாரோ என்று தகவல் இங்க இல்லை. அல்லேலூயா. அப்படி இருந்தாலும் இப்படி இருந்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே அவருக்கு மீன் அப்பம் ஆண்டவர் ஆயத்தமாய் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ராமுழுதும் பிரயாசப்பட்டு மீன் கிடைக்கல, காலையில பசி, ஆண்டவர் பசியை போக்கினார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய பிள்ளைகள் சீஷர்கள் பிள்ளைகளே என்று அழைத்தார். அவர்கள் பிள்ளைகளாயிருந்த சீஷர்களை பார்த்து பசியாறும்படியாக எல்லாவற்றையும் கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். அந்த அளவுக்கு ஆண்டவர் அவருடைய இருதயத்தை அறிந்திருந்தார்.
எல்லாம் அன்பு பாராட்டி விட்டு ஒருவரை பசியாற்றாமல் வெறுமனே அனுப்பிவிட்டால் அதனால என்ன பிரயோஜனம்? அது பெரிய கொடுமை. நல்லா அன்பு பாராட்டிட்டு, நல்லா பழகிட்டு, நல்லா பேசிட்டு, பிறகு அன்பு பாராட்டாம சும்மா வெறுமனே விட்டு விட்டால் அது எவ்வளவு பெரிய கொடுமையான காரியமாயிருக்கிறது. ஆனா ஆண்டவர் அவர்களை பசியாற்றி அவர்களுக்கு கடமை உணர்வை வெளிப்படுத்தினார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. இது மூன்றாவது தரிசனமாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த ஒரு சம்பவம் தொடர்ந்து இருக்கிறது. பேதுருவை குறித்ததான காரியங்கள் இங்கே தொடர்ந்து ஆண்டவர் பேதுருவோடு இடைபடுகிறார். அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களில் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர் என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் கேட்கிறார், சீமோன் பேதுருவை பார்த்து கேட்கிறார், நீ என்மேல் அன்பா இருக்கிறாயா என்று கேட்கிறார். அல்லேலூயா. Praise the Lord. ஏன்னா கல்லறைக்கு போய் துணியெல்லாம் பார்க்கிறான், இயேசு கிறிஸ்து உயிரோடு எழும்பிட்டார். அவன் தனி ஆச்சரியப்பட்டுக்கிட்டு போறான். மறுபடியும் இயேசு எல்லா சீஷனையும் சந்திக்கிறார். மறுபடியும் தோமா வைத்துக் கொண்டு சந்திக்கிறார். இப்போ ஆண்டவருக்கே ஒரு சந்தேகம், பேதுரு என்ன சூழ்நிலை அவன் மனசு இருக்கிறது என்று பார்த்தா வெறுமையா தான் இருக்கிறான். எவ்வளோ காரியம் சொன்னாலும் அவன் வெறுமையாகவே இருக்கிறான். ஆண்டவர் அன்பு, ஆண்டவரை தேடணுமே. அடுத்த கட்டமாக முதல் தடவை பார்த்தாச்சு, ரெண்டாவது தடவை பார்த்தாச்சு, மூணாவது தடவை பார்த்தாச்சு. ஆனா ஆண்டவரை தேடி ஓடி அவர் எங்க இருக்கிறார், எங்க இருக்கிறார், எங்க இருக்கிறார் என்று தேடி அலையாம அவன் மீன் பிடிக்க போய்விட்டான். அல்லேலூயா. அப்ப அவன் சூழ்நிலை பார்க்கிற பொழுது ஆண்டவரை அவன் நேசித்தாலும் அந்த இதயமானது மரத்து போயிருக்கிறது, அது வெறுமையா இருக்கிறது, அது அன்பில்லாம இருக்கிறது, அது நோக்கம் இல்லாம இருக்கிறது. ஆண்டவர் என்னை குறித்து என்ன திட்டம் வைத்திருக்கிறார் என்பதை குறித்த உணர்வு இல்லாம இருக்கிறது. வெறுமையான இருதயமாய் பேதுரு இருதயம் காணப்பட்டது. அல்லேலூயா. இந்த நாட்களில் கூட எவ்வளவு வசனங்கள் புரிந்தாலும், எவ்வளவு வசனங்கள் கேட்டாலும், எவ்வளவு ஜெபம் பண்ணாலும், கொஞ்ச நேரம் ஒரு அரை நாள் போனா, இல்ல ஒரு மணி நேரம் போனா, 2 மணி நேரம் போனா, ஒரு 3 மணி நேரம் போனா நான் வெறுமையான பாத்திரங்களாய் காணப்படுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா.
Hallelujah.
எவ்வளோ ஜெபம் பண்ணி இருக்கிறோம், எவ்வளோ வேதவசனம் வாசித்து இருக்கிறோம், எவ்வளோ சபைக்கு ஓடி இருக்கிறோம், ஆனாலும் வெறுமை. இங்க பேதுரு நிலைமை தான்.
நம்மை போல ஒரு பாடுள்ள மனுஷனாய் பேதுரு காணப்பட்ட போதிலும் ஆண்டவர் விடவில்லை. ஆண்டவர் பேதுருவை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்களை செய்வதற்கு அவர் ஆயத்தமாய் இருந்தார். அப்ப பேதுருவை பார்க்க கேட்க, இவர் எல்லாருமே என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்று கேட்டார். அல்லேலூயா. அப்ப பேதுரு சொல்கிறார், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர். அல்லேலூயா. இவங்க எல்லாரையும் காட்டிலும், ஆமா, பேதுரு, தோமா கூட வந்திருக்கிறாரு. அடுத்தது நாத்தான்வேல் வந்திருக்கிறாரு. யாக்கோபு, யோவான் வந்திருக்கிறாரு. அடுத்து வேறு ரெண்டு சீஷர் வந்திருக்கிறாங்க. இவர்கள் எல்லாரும் என்னை அதிகமாய் நேசிக்கிறாயா என்று கேட்கிறார். அப்ப ஆம் ஆண்டவர், உம்மை நேசிக்கிறேன். அப்ப என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இரண்டாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர் என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். அல்லேலூயா. இப்ப ரெண்டாம் தரம் கேட்கிறார், எல்லாரும் என்கிட்ட அன்பா இருக்கிறாயா? ஆம் ஆண்டவரே, நான் அன்பா இருக்கிற உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்று சொன்னான். அல்லேலூயா. வழக்கத்தின்படிதான் சொல்லுகிறான். ஏன்னா இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்தில் இருக்கிற பொழுது இப்படிதான் ஆண்டவற்ற, ஆண்டவரே எல்லாரும் மறுதலித்தாலும் நான் மறுதலிக்க மாட்டேன் என்று சொன்னான். ஆனா ஆண்டவரை சொல்லிட்டார், சேவல் கூவுறதுக்கு நீ மூன்று மறுதலிப்பாயின்னு. அதன்படி நடந்து விட்டார். மனம் கசந்து அழுதான். அதே மாதிரி ஒரு இது, நான் நேசிக்கிற ஆண்டவர் இரண்டாவது தடவை சொல்லும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று சொல்லுகிறார். மூன்றாவது அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா என்றார். என்னை நேசிக்கிறாய் என்றார். மூன்றாவது தன்னை கேட்டபடினாலே பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். இயேசு என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா, praise the Lord. மூன்றாம் தரம் ஆண்டவர் கேட்டார், நீ என்னை நேசிக்கிறாயா என்று சொல்லி அவன், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறான், நான் நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர். அல்லேலூயா என்று சொன்னான். அப்ப இந்த மூன்று தடவை கேட்ட கேள்வியிலிருந்து நாம அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வேத சத்தியம் என்னன்னா, நான் ஆண்டவருடைய பணியை செய்ய ஆயத்தமாக இருக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பணியை செய்ய நான் ஆயத்தமாக இருக்கிறேன். வேற எல்லா உலக வேலையெல்லாம் விட்டுட்டு, மனைவி பிள்ளைகளை விட்டுட்டு, வேலையை விட்டுட்டு, எல்லாவற்றையும் விட்டுட்டு, உறவுகளை விட்டுட்டு, எல்லாவற்றையும் செய்ய நான் ஆயத்தமாக இருக்கிறேன். ஆனா வேலை கொடுக்கணும். அல்லேலூயா. ஆண்டவர் வந்து கொண்டு போய் இழுத்து வழிகாட்டணும். இந்த இந்த வேலையை செய்ய என்று சொல்லி எனக்கு கட்டளையிட வேண்டும். ஆனா இந்த மாதிரி சூழ்நிலை இந்த நாட்கள்ல ஒருவேளை குழுவாக சேர்ந்து செய்கிற ஊழியத்துல ஒருவரை ஒருவர் ஏவி செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆனா இண்டிபெண்டண்டாக செய்ய வேண்டிய சூழ்நிலை அவர்களே திட்டமிட்டு, அவர்களே உற்சாகப்பட்டு, அவர்களே ஓடி ஓடி கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும்.
அவர்களுக்கு அந்த பாரம் வேண்டும். ஆண்டவர் வந்து வழிகாட்டிட்டாரு, வசனத்தை சொல்லிட்டாரு, ஜனங்களை ரட்சிப்புக்குள்ள வழிநடத்தணும், அதுக்குரிய வசனத்தை சொல்லிட்டாரு, வாழ்க்கை வரலாறை சொல்லிட்டாரு, 3 ஆண்டுகள் அவர் செய்த அனுபவங்களை சொல்லிவிட்டார், அவருடைய உபதேசங்களை சொல்லிவிட்டார், அவருடைய செய்த அற்புதங்களை சொல்லிவிட்டார், இதை எல்லாரையும் கர்த்தருக்குள் வழிநடத்த வேண்டும் என்ற காரியத்தையும் சொல்லிவிட்டார். நாம தான் உற்சாகப்பட்டு நேரம் எடுத்து டைம் டேபிள் போட்டு நாம் புரோகிராம் போட்டு ஆண்டவருக்காக ஓடி ஓடி உழைக்க வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம். அல்லேலூயா. முந்தினவர்கள் பிந்தினவராயும் பிந்தினவர்கள் முந்தினவராய் மாறிவிடுவார்கள். அப்படிப்பட்டதான ஒரு போட்டி நிறைந்த ஒரு காலகட்டத்தில் அவரவர்கள் பிரயாசப்பட்டு செய்யணும். ஆனா அந்த நாட்கள் எந்த போட்டியும் இல்லை ஊழியத்துல. ஆண்டவர் தான் முதல் முதலாக பேதுருவை பார்த்து சொல்லுகிறார், நீ நேசிப்பாய் என்று சொன்னால் என் ஆடுகளை மேய்ப்பாயாக. அதான் மனுஷர்களை கர்த்தருக்குள் வழிநடத்துவாயாக, மனுஷர்களை பிடித்து தேவ ராஜ்யத்துக்குள் வழிநடத்துவாயாக, அவரை பரலோகத்தின் பிள்ளைகளாக அவர்களை மாற்றுவாயாக. அந்த பிள்ளைகள் சிறு பிள்ளைகளாயினும் பெரிய பிள்ளைகளாயினும் நீ அவர்களை கர்த்தருக்குள் வழிநடத்த வேண்டும் என்பது ஆணித்தரமாக ஆண்டவர் அவன்கிட்ட சொன்னாரு. அவன் இப்ப சொன்ன காரியத்திலிருந்து பார்க்கிற பொழுது, நான் ஆயத்தமாக இருக்கிறேன் ஆண்டவரே, உண்மை நான் நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர், நான் எல்லாம் ஃப்ரீயா இருக்கேன், ரெடியா இருக்கிறேன், ஊழியத்துக்கு ரெடியா இருக்கிறேன் என்று சொன்னான். அப்ப ஆண்டவர் அவனுக்கு வேலையை கொடுத்தார். என்ன வேலை? என்னுடைய ஆடுகளை மேய்ப்பாயாக, என்னுடைய ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாய் என்று ஆண்டவர் அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ இளவயனாய் இருந்தபோது உன்னை நீயே அரை கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களிலே நடந்து திரிந்தாய். நீ முதிர் வயதாகும் போது உன் கைகளை நீட்டுவாய், வேறொரு உன் அரையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவான் என்று மெய்யாக மெய்யாக உனக்கு சொல்லுகிறேன் என்றார். என்ன விதமான மரணத்தினாலே அவன் தேவனை மகிமைப்படுத்த போகிறான் என்பதை குறிக்கும்படியாக இப்படி சொன்னார். அவர் இதை சொல்லிய பின்பு அவனை நோக்கி, என்னை பின்பற்றி வா என்றார். Hallelujah, praise the Lord. இப்ப கடற்கரை ஓரத்தில், திபெரியா கடற்கரை ஓரத்தில் நடக்கக்கூடிய சம்பவம். அங்கே ஆண்டவர் பேதுருட்ட சொல்லிட்டாரு, நீ இளமையில உன் இஷ்டப்படி உன் அறையை கட்டி கொண்டு திரிந்தாய், இனி வரும் நாட்களில நீ வந்து உன் அறை நீ கட்ட முடியாது, மற்றொரு கட்டி உன்னை இஷ்டமில்லாத இடத்துக்கு கூட்டிட்டு போவாங்க. நீ இஷ்டப்பட்டது உனக்கு கிடைக்காது, இஷ்டப்படாத காரியம் உன் வாழ்க்கையில நடக்கும், ஆனாலும் நீ என்னை பின்பற்றி வர வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒருவேளை பேதுருடைய மரணத்துக்கு பிறகுதான் யோவான் இந்த காரியத்தை எழுதியிருக்கிறார் என்னவோ தெரியாது. அல்லேலூயா. அவன் சொல்றதை பார்த்தா இன்ன விதமான மரணத்தினாலே கர்த்தர் அவன் மகிமைப்படுத்த போகிறான் என்பதை குறித்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord.
Hallelujah.
பேதுரு திரும்பி பார்த்து இயேசுக்கு அன்பாயிருந்தவனும் ராஜ் போஜனம் பண்ணுகையில் அவர் மார்பிலே சாய்ந்த ஆண்டவரே உம்மை காட்டிக் கொடுக்கிறவன் யார் என்று கேட்டவனுமாகிய சீசன் பின்னே வருகிறதை கண்டார். அவரை கண்டு பேதுரு இயேசு நோக்கி, ஆண்டவரே இவன் காரியம் என்ன என்றார். அதற்கு இயேசு, நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கு என்ன, நீ என்னை பின்பற்றி வா என்றார். அல்லேலூயா, praise the Lord.
Hallelujah.
அப்ப ஆண்டவர் வந்து அவனை பின்பற்றி வான்னு சொல்லிட்டு முன்னால் நடக்கிறாரு. பேதுரு பின்னால நடக்கிறாரு. ஆனா பேதுருக்கு என்ன குறித்து சொன்ன காரியம் இருக்கட்டும், என் பின்னால வர்றானே இந்த யோவான், இயேசுவின் அன்பான சீசன் யோவான், அவன் தான் இந்த சுவிசேஷம் எழுதியிருக்கிறார். அந்த யோவானை குறித்து என்ன, அவனுடைய காரியம் என்ன, அவனுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு சொல்லி பேதுரு கேட்டார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் இயேசு சொன்னாரு, நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கென்ன, நீ என்னை பின்பற்றி வா என்றார். அல்லேலூயா. அப்போ யோவானை குறித்த காரியம், நான் வருமளவும் அவன் உயிரோடு இருந்தா உனக்கு என்ன என்று கேட்கிறார். அப்ப நான் வருமளவுன்னா மறுபடியும் வரணும் எத்தனை, இப்ப 2024 வருஷம் ஆயிடுச்சு. 2024 வருஷம் இன்னும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரெண்டாவது முறையாக இந்த பூமிக்கு வரவில்லை. அப்போ இன்னுமா யோவான் உயிரோடு இருக்கிறார் என்று கேள்வி கேட்கும்போது அப்படி அல்ல என்று யோவானே சொல்லுகிறார். அல்லேலூயா. என்ன சொல்லுகிறார் என்றால், ஆகையால் அந்த சீசன் மரிப்பதில்லை என்கிற பேச்சு சகோதரருக்குள்ளே பரம்பிற்று. ஆனால் அவன் மரிப்பதில்லை என்று இயேசு சொல்லாமல், நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமான உனக்கு என்னவென்று சொன்னார். அல்லேலூயா. மரிப்பதில்லை என்று சொல்லாம நான் வருமளவும் இவன் இருந்தால் உனக்கு என்ன, அந்த ரகசியத்தை விட அவன் வாழ்க்கையை குறித்து உனக்கு வேண்டாம். யோவானுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கு என்பதல்ல, நான் உன்னை எப்படி நடத்த போகிறேன், உன்னுடைய ஃபியூச்சர் என்ன, உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை குறித்ததான திட்டம் தெரியுமான காரியத்தை இந்த வசனத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேதுருவிட்ட சொல்லுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதற்கப்புறம் பேதுரு மாற்று காரியம் ஒண்ணும் பேசல, எல்லாம் தேவ சித்தப்படி நடக்கட்டும். அல்லேலூயா. தேவ சித்தப்படி நடக்கட்டும் என்று தன்னை ஒப்பு கொடுத்தான். அந்த சூழ்நிலை பார்க்கும், அவனுடைய வாழ்க்கை வரலாறு பார்க்கும்போது பேதுரு சிலுவையிலே தலைகீழாக மரித்தான் என்று வேதத்தில் சரித்திரம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஏன்னா அவன் சிலுவை மரணத்துக்கு அவனை கொண்டு போக வேண்டும் என்று அரசாங்க அதிகாரிகள் தீர்மானம் பண்ணின பொழுது பேதுரு அதுக்கு தப்பி ஓடும்படியாக அவன் முயற்சித்த போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதிர்த்து வந்ததாக, எதிரே வந்ததினாலே மறுபடியும் அவன் சென்று என்னை சிலுவையிலே நேராக அறையாமல் தலைகீழாக அறையுங்கள் என்று சொல்லி சொன்னதாக, அப்படி மரித்ததாக வரலாறு சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஆகவே இந்த நாட்களை பார்க்கிறோம், பேதுரு எந்த நோக்கத்துக்காய் கர்த்தர் அழைத்தாரோ அந்த நோக்கத்துல கொண்டு வந்து விட்டார். அவன் எவ்வளவோ தடுமாறினான், எவ்வளவு ஆண்டவரை அறியாதவன் காணப்பட்டான். ஆண்டவருடைய தரிசனம் அவனுக்கு பற்றி பிடிக்கவில்லை. ஆண்டவருடைய அன்பு அவனுக்கு பற்றி பிடிக்கவில்லை. ஆனாலும் கூட ஆண்டவருடைய பணி செய்ய நான் ஆயத்தமாக இருக்கிறேன், என்னை நடத்தும் ஆண்டவரே என்று சொல்லி அவன் ஒரு ஃபியூச்சருடைய கடமைக்காக, கர்த்தருடைய உத்தரவுக்காக காத்திருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் கொடுத்த இந்த ஜீவியத்தில் ஆண்டவர் அடுத்த கட்டமாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், உமக்கு எப்படி பிரியமாய் வாழ வேண்டும், உம்முடைய ஊழியத்தை எப்படி செய்ய வேண்டும், எங்கள் ஊழியத்தில் உம்முடைய திட்டம் என்ன எங்களுக்கு சொல்லி எங்களை நடத்தும், எங்களை நடத்தும், நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம் என்று சொல்லத்தக்க வகையில கர்த்தர் நம்மளை பலப்படுத்துவார் என்ற வசனத்தை ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென், ஆமென்.